Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்எஸ்கேயோட பர்த்டே ஸ்பெஷலாக அவருடைய பயோகிராஃபி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கலைவாணர் NS Krishnan என அழைக்கப்படும் நாகர்கோயில் சுடலைமுத்து பிள்ளை கிருஷ்ணன் நவம்பர் 29, 1908 நாகர்கோயில் பகுதியில் உள்ள ஒழுகினசேரி என்னும் இடத்துல பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை சுடலைமுத்து பிள்ளை மற்றும் தாயார் இசக்கி அம்மாள். இவருடைய தந்தை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தபால்களை கொண்டு செல்லும் வாகன ஓட்டுநராட்டு இருந்திருக்காரு. வறுமையான குடும்பத்தில் பிறந்தாலும் இவருக்கு நடிப்புக்கு மேலே இருந்த ஆசையினால முதல்ல ஒரு நாடக கொட்டகையில் சோடா விற்கும் சிறுவனாட்டு வேலை செய்தார். அதுக்கப்புறம் வில்லுப்பாட்டு கலைஞராக தனக்கு கலையுலக வாழ்வை இவர் தொடங்கியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக நாடகத்துறையில் சேர்ந்து தனக்குன்னு சொந்தமாக ஒரு நாடக கம்பெனி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்போ தான் தமிழகத்தில் திரைப்படத்துறை பிரபலம் அடைஞ்சிருக்கு. அதுலேயும் இவர் சேர்ந்து தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு முன்னணி நகைச்சுவை நடிகராட்டு மாறியிருக்காரு. 1936 சதி லீலாவதி அப்படிங்கிற படத்தில் தான் அறிமுகமாயிருக்காரு. இவர் நடித்த திரைப்படங்கள்லையும் நாடகங்கள்லையும் இவர் சொந்தமாக நகைச்சுவை வசனங்களை எழுதி அதையே பயன்படுத்தியிருக்காரு. ஏறத்தாழ 150க்கு மேல் படங்கள் நடிச்சிருக்காரு. இவருடைய மனைவி மதுரம், அவங்களும் ஒரு பிரபலமான நடிகை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. நகைச்சுவையை ஒரு சினிமா காட்சியாக மட்டும் இல்லாமல் அதை பாடல்களாகவும் அமைக்க முடியும் அப்படிங்கிறத இவர் நிரூபிச்சிருக்காரு. தன்னுடைய சொந்த குரலில் பல பாடல்களை பாடியிருக்காரு. பழங்கலைகளையும் அறிவியல் கருத்துகளையும் சீர்திருத்த கருத்துகளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய திரைப்படங்களில் இதை துணிவோடு எடுத்து சொல்லியிருக்காரு. இவர் காந்தியடிகளுக்கு மேலே மிகுந்த பற்று கொண்டிருந்திருக்காரு. காந்தியடிகள் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய நினைவை போற்றும் வகையில் தன்னுடைய சொந்த பணம் 50,000 செலவிட்டு தன்னுடைய ஊரிலேயே காந்தியடிகளுக்கு நினைவு தூண் அமைச்சிருக்காரு. இவர் லட்சுமிகாந்தன் என்பவரோட கொலை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் இவரை கைது செய்திருக்காங்க. இது இவருடைய கலை பயணத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய 30 மாதங்கள் சிறை வாழ்வுக்கு பிறகுதான் இவர் குற்றம் பண்ணலை அப்படின்னு சொல்லி இவரை விடுதலை செஞ்சிருக்காங்க. கிருஷ்ணன் மற்றும் மதுரம் தம்பதியருக்கு 18/2/1948 ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை மே 18, 1948 இறந்திருக்கு. இவருடைய மனைவி மதுரம் 1974 இறந்திருக்காங்க. இவர் நடித்ததுலேயே பிரபலமான திரைப்படங்கள்னா அலிபாபாவும் 40 திருடர்களும், பைத்தியக்காரன், நல்ல தம்பி, பணம், டாக்டர் சாவித்ரி, நம் குழந்தை, மதுரை வீரன், அம்பிகாபதி, தோழன் இன்னும் நிறைய படங்களில் இவர் நடிச்சிருக்காரு.
பணம் மற்றும் மணமகள் அப்படிங்கிற படங்களை இவர் இயக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 50 பாடல்கள் வரைக்கும் இவர் பாடியிருக்காரு. இவர் பாடியதிலேயே
வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு, மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு.
இந்த பாடல்களை எல்லாம் மறக்க முடியாது. இன்னும் நிறைய பாடல்கள் இவர் வந்து பாடியிருக்காரு. இவருடைய பாடல்களை எடுத்துக்கிட்டோன்னா அதில் நகைச்சுவையோடு சேர்ந்து வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை எடுத்து சொல்லியது மாதிரி தான் இவருடைய பாடல்கள் வந்து இருந்திருக்கு. இவர் ஆகஸ்ட் 30, 1957 தன்னுடைய 49வது வயசில் இறந்திருக்காரு. தமிழ்நாடு அரசு இவருடைய நினைவாட்டு சென்னையில் உள்ள ஒரு அரசு அரங்கத்திற்கு கலைவாணர் அரங்கம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. தன்னுடைய நகைச்சுவையாலையும் பாடல்களாலையும் மக்கள் மனசை கவர்ந்த NS Krishnan அவர்களை உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.